18,000 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பாலம் 6 மாதத்தில் விரிசல். அதிர்ச்சியில் மும்பை மக்கள், கடும் கோபத்தில் மகாராஷ்டிரா மக்கள். நரேந்திராவின் ஊழலில் ராஷ்மிகாவிற்கு என்ன தொடர்பு? நரேந்திர ஆட்சியின் ஊழல்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளாக வெளிவருகின்றன. இது குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். மகாராஷ்டிராவோட முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய பெயரில் 22 கிலோமீட்டர் தூரத்துக்கு 18,000 கோடி ரூபாய் செலவுல ஒரு பாலம் வந்துட்டு கட்டப்பட்டது. இந்த வருடம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி அந்த பாலத்தை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே அந்த பாலத்தை வந்து திறந்து வைத்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அந்த பாலத்தின் மீது அவர் ஒருவர் மட்டுமே அங்கேயும் இங்கேயும் நடந்து அதுக்காக ஏகப்பட்ட விளம்பரங்கள்லாம் செய்யப்பட்ட சம்பவம்லாம் நடந்தேறியது. அதையெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாவே பார்த்தாங்க. அதான் சமூக வலைதளங்களையும் பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல விமர்சனிக்கப்பட்ட சம்பவமாக இருந்தது. இப்படி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஓவர் சீன் போட்டு திறந்து வச்ச அந்த பாலம் தான் 6 மாசம் கூட தாங்கலீங்க, 18,000 கோடி ரூபாய் நக்கிட்டு போயிடுச்சா அப்படின்ற ரேஞ்சுக்கு மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பாலத்துல பல இடங்கள்ல விரிசல்கள் விழ ஆரம்பிச்சிருக்குது. 18,000 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட ஒரு பாலம் ஒரு சீசன் மழைக்கு கூட தாங்கல அப்படின்னாக்கா நரேந்திர ஆட்சியில் எவ்வளவு ஊழல்கள் தான் நடந்திருக்குது அப்படின்றத நினைச்சு பார்த்தாலே ஒரு நிமிஷம் தலையை சுத்தி மயக்கம் வர போல இருக்குறியான்னு சொல்லிட்டு மக்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே சிஏஜி அறிக்கையின் மூலமா வெளியான 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழலே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மக்கள் மனசு வந்துட்டு மறைஞ்சு போகல. அதுக்குள்ளேயே 18,000 கோடி ரூபாய்க்கான ஊழல் வந்துட்டு இப்பொழுது வெளியே வந்து நரேந்திர ஆட்சியை பார்த்து சந்தி சிரிக்குது. 18,000 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட ஒரு பாலத்துல 6 மாசத்துல அவ்வளவு எளிதாக எப்படிங்க இவ்வளவு பெரிய விரிசல்கள் விழும் அப்படின்ற ஒரு கேள்விதான் மகாராஷ்டிரா மக்கள் மனசுக்குள்ள அதிர்ச்சி கேள்வியை எழும்பி இருக்குது. அது மட்டும் இல்லாம எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் நரேந்திராவுடைய ஆட்சியினுடைய ஊழல்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்பட்டுட்டே இருக்கிறது. மக்கள் மனசுல மிகப்பெரிய இவர்கள் என்ன இவ்வளவு பெரிய அயோக்கியர்களா இருக்கிறாங்க அப்படின்னு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது. நரேந்திரா மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா முதல்ல பங்கு சந்தை முறைகேடு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு முறைகேடு, அதுக்கப்புறம் நெட் தேர்வு முறைகேடு, இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 18,000 கோடி ரூபாய் அடல் பிகாரி வாஜ்பாய் பாலத்துடைய ஊழல் முறைகேடு. இப்படி தொடர்ந்து நரேந்திர ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் எல்லாமே வெளிவர ஆரம்பிச்சது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா கண்ணு கெட்டிய சாட்சியாக அந்த பாலத்தில் விழுந்த விரிசல்களும் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசப்படுவது. அதாவது கைப்புண்ணுக்கு எதுக்குடா கண்ணாடின்ற ரேஞ்சுக்கு தான் இந்த ஊழல்கள் எல்லாமே மக்கள் மத்தியில யாரும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்தாலே பல்லை நிற்குது இவர்களுடைய ஊழல். ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் பாலத்தின் மீது ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்துட்டு கிளம்பிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த பாலத்தை பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும் கட்டி இருக்கிறாரா நரேந்திரா என்ற வகையில அந்த பாலத்துல பயணிக்குனாலே பல நூறு ரூபாய்களை வந்துட்டு கட்டணமா செலுத்த வேண்டிய கட்டாயம் வந்து இருக்குது. சாமானிய மக்கள் யாருமே பயன்படுத்தாத முடியாத அளவுக்கு அந்த பாலம் வந்துட்டு கட்டப்பட்டிருக்குது. அதாவது சாமானிய மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்ட அந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு பயன்படாம மேட்டுக்குடி பணக்காரர்களுக்காக கட்டப்பட்டதாக தான் அங்க இருக்க மகாராஷ்டிரா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சில நூறு ரூபாய்களை கட்டினா மட்டும்தான் அந்த பாலத்திலே நம்ம பயணிக்க முடியும் அப்படின்ற சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாம மக்களே வந்துட்டு என்ன சொல்றாங்க, இந்தியாவில கடந்த 10 ஆண்டுகளை இவர் செய்த ஆட்சி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா திட்டங்களையுமே மேட்டுக்குடி மக்களினுடைய கருத்து நலனை கருத்துல வச்சுக்கிட்டு தான் இவர் திட்டங்களை தீட்டி இருக்கிறாரு. ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்கள் சாமானிய மக்களுக்காக எந்த ஒரு திட்டத்தை இது பண்ணல. ஆனா மேட்டுக்குடி மக்களுடைய வசதிக்காக மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா பல திட்டங்களை வந்து நிறைவேற்றுறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வந்தே பாரத் ரயில் திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாநிலத்துக்கும், அதாவது இந்த வந்தே பாரத் ரயில் விஷயத்தை எடுத்துக்கோங்களேன், ஒரு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஒவ்வொரு ஊருக்கும் போய் போய் கொடியசைச்சு நான் தான் திறந்து வைப்பேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல வந்தே பாரத் ரயில் திட்டத்தை வந்து தொடங்கி வச்ச அதே பிரதமர் நரேந்திரா சாமானிய மக்கள் பயணிக்கக்கூடிய சாதாரண ரயில்களை, ஏன் இன்னும் சொல்ல போனாக்கா பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய ரயில்கள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க மக்கள் வந்து சாமானிய மக்கள்லாம் கழிவறைகளுக்குள்ள உக்காந்துட்டு பயணம் செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. சாமானிய மக்கள் பயன்படுத்துகின்ற ரயில்களுடைய நிலைமை இருக்குது. இதை வந்துட்டு மேம்படுத்துறதுக்காக எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளாத நரேந்திரா வந்தே பாரத் திட்டத்துக்காக மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வந்தே பாரத்துடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது, அதனால பயண நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காகவே மற்ற ரயில்களுடைய சாமானிய நடுத்தர மக்கள் பயணிக்கக்கூடிய ரயில்களுடைய வேகத்தை வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாதாரண ரயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிசர்வ் செய்யப்பட்ட பெட்டிகள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா பல இடங்கள்ல குறிப்பா வடமாநில தொழிலாளர்கள், வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாருமே அன்ரிசர்வ்டா வந்துட்டு ரிசர்வ் செய்யப்பட்ட பெட்டிகள்ல ஏறி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகுது. அந்த அளவுக்கு சங்கடங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து கோபத்தோட கொந்தளிப்போடையும் வீடியோக்கள் போட்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்காத நரேந்திரா, அதாவது சாமானிய நடுத்தர மக்களுடைய நலனை பத்தி என்னைக்குமே அவர் கவலைப்பட்டதில்லை. மேட்டுக்குடி பணக்கார வர்க்கத்துடைய நலனை மட்டுமே கருத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி திட்டங்களை வந்துட்டு செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பண்டிகை காலங்கள்ல சொல்லவே வேண்டாம், ரயில் பயணங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு சிரமமா இருக்கும் அப்படின்றது. அதை பத்தி இது பண்ணா இந்த வந்தே பாரத் வந்தே பாரத் வந்தே பாரத்துக்கு தான் அதிக முக்கியத்துவத்தை வந்து கொடுத்தாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட வந்துட்டு நரேந்திர என்னைக்கு உழைக்கின்ற மக்களுக்காகவும் நடுத்தர மக்களுக்காகவும் என்னைக்கும் அவருடைய ஆட்சி செலுத்தியதில்லை. ஒன்லி ஃபார் the மேட்டுக்குடி பணக்கார வர்க்கத்திற்காக மட்டும்தான் நரேந்திராவின் ஆட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கின்ற மக்களும் நடுத்தர மக்களும் வந்துட்டு கடும் கோபத்துல இருக்கிறாங்க இந்த ஆட்சியின் மீது. இந்த நிலைமையில தான் இந்த 18,000 கோடி ரூபாய் ஊழல் விஷயத்துல நடிகர் ராஷ்மிகாவுக்கும் தொடர்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சிலர் வந்துட்டு விமர்சனங்களை வந்துட்டு முன்வைக்கிறாங்க. அதுவும் எதனால அப்படி வைக்கப்படுதுனாக்கா, இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க, அந்த ப்ராடக்டை வந்துட்டு விளம்பரத்தின் மூலமாக தவறாக மக்களிடம் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டு அந்த பொருளை விற்பதற்காக மக்களை ஏமாற்றி இருந்தா நீதிமன்றம் அந்த விளம்பரத்தை நடித்தவர்களுக்கு கண்டனத்தையும் கொடுக்கிறது, சில சமயங்கள் வந்து தண்டனையும் அபராதங்களும் கொடுக்குறாங்க. அது போலதான் இந்த விஷயத்துல நடிகர் ராஷ்மிகாவுடைய செயல்பாட்டையும் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்களை சொல்றாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்பு தேவையில்லாம நடிகை ராஷ்மிகா அவர்கள் இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் பாலம் குறித்து பெருமையாக பேசி ஒரு வீடியோ வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்காக அவருக்கு எவ்வளவு ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்றது தெரியலன்றது போலவும், அதனால இந்த 18,000 கோடி ரூபாய் ஊழல்ல நரேந்திராவுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதுல அதே போல ராஷ்மிகாவுக்கும் பங்கு இருக்கு. விமர்சனங்கள் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது. அதுல மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, 18,000 கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட இந்த பாலம் 6 மாதத்துல விரிசல் விடுது. தேர்தலுக்கு முன்னாடி பாலத்தை குறித்து பெருமையாக பேசிய இந்த நடிகை இப்பொழுது எங்க போனாலும் ஏன் வாயை திறக்கல? ஒருவேளை இந்த சமயத்தில் ஏதேனும் சாமானிய மக்கள் அந்த பாலத்தில் பயணப்பட்டு இருக்கும் போது ஏதேனும் விபத்து ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டாக்கா இந்த நடிகை ராஷ்மிகாவும் நரேந்திராவும் அதற்கு பொறுப்பேற்பார்களா? ஏன்னா இவர்கள் நரேந்திரா பாத்தீங்கன்னாக்கா பாலத்தை திறந்து வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்து ஒன் மேன் ஷோ காட்டிட்டு இருந்தாரு. நடிகர் ராஷ்மிகா தேர்தல் சமயத்துல வேணும்னே போயிட்டு இந்த பாலம் குறித்து பெருமையா பேசி வீடியோ வெளியிடுறாங்க. இதை நம்பிதானே நம்ம ஆட்கள் தான் நடிகர்களும் நடிகைகளும் எது சொன்னாலும் அதை உடனடியாக நம்பிக்கொண்டு போயிட்டு உடனே அது குறித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமையை தான் பார்க்க முடியுது. இதே போலதான் பாத்தீங்கன்னாக்கா ரயில்கள்லயும் கவாச் அப்படின்ற பாதுகாப்பு கருவியை வந்துட்டு பொருத்த போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவங்க இன்னும் பல ரயில்கள்ல அந்த கவாச் பாதுகாப்பு சாதனம் வந்துட்டு பொருத்தப்படவே இல்லை. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா கடந்த ஆண்டு ஒடிசாவில மிகப்பெரிய ரயில்வே விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்திற்கும் பாத்தீங்கன்னாக்கா ரயில்வே துறை அமைச்சரோ இல்ல நரேந்திராவோ எந்தவித பொறுப்பும் ஏற்றுக்கொள்ளாம தட்டி கழிச்சாங்க. இப்பவும் பாருங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. 18,000 கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட ஒரு பாலம் வந்துட்டு விரிசல் விழுது. ஆனா பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது பெருமையாக இந்த பாலம் குறித்து பேசிய நடிகர் ராஷ்மிகா ஆகட்டும், இன்னும் பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் சில பேர் இருக்கிறாங்க வட மாநிலத்துல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வாயை பொத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு எந்த வழிகளில் எல்லாம் ப்ரமோஷன் செய்து லாபத்தை சம்பாதிக்க முடியுமோ அந்த வழிகளில் எல்லாம் நடிகர் ராஷ்மிகா போன்ற சில நபர்கள் அற்ப லாபத்திற்காக அதிகாரத்தில் இருப்பவர்களுக்காக கூவிக்கொண்டு இந்த மாதிரியான அற்பத்தனமான ப்ரமோஷன் வேலையை வந்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை கையில வச்சுக்கொண்டு கையில் வைத்துக் கொண்டு நடிகர் நடிகைகளை மிரட்டி பல விஷயங்களில் அவர்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா மக்கள் நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இவர்களே இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நடிகர் ராஷ்மிகா போன்றவர்களுக்கு பொறுப்பும் அக்கறையும், மக்கள் வந்து காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி இது பண்ணது இவருடைய படங்களே ஓடக்குள்ள அந்த மக்களுக்கு ஒரு குறைந்தபட்ச நியாயம் கூட செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு மனசாட்சி இல்லாம கொஞ்சம் கூட அறிவு கூட இல்லாம இந்த மாதிரி விஷயங்களுக்காக தங்களுக்கு புகழ் இருக்குது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சொம்பு தூக்குவதற்காக இப்படி எல்லாம் காணொலியை வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் சமூக வலைதளங்களில் இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. மகாராஷ்டிரால மட்டும்தான் இப்படி நடந்திருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் பாஜக கூட்டணி ஆட்சிகளும் நடக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் நடக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா மகாகல் லோக் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 800 கோடி ரூபாய் செலவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்த ரிஷிகளுடைய சிலைகள் வைக்கப்பட்டது. ஒரே ஒரு புயல் மழை தாங்க அடிச்சது, அந்த சிலைகள்லாம் பறந்து போச்சு. என்னது சிலைகள் பறந்து போதே, எங்க கல்லுல செஞ்ச சிலை எப்படிங்க பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேள்வி கேட்டா, அது கல்லுல செஞ்சிருந்தா பறந்துருக்காதுங்க. ஆனா அவங்க கல்லுல தான் செய்யலையே. அதாவது ஃபைபர் மெட்டீரியல் அப்படின்ற ஒரு பொருள் வந்துட்டு அந்த சிலைகளை வந்துட்டு 800 கோடி ரூபாய் செலவுல வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா ஒரே ஒரு புயல் மழையே அந்த சிலைகள் வந்துட்டு அடிச்சு செல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மக்களுடைய வரி பணம் 800 கோடி ரூபாய் அதெல்லாம் டோட்டல் காலி. இவனுங்க இருக்கானுங்களே இந்த பாஜக சங்கி கோட்டை, இவனுங்க வந்துட்டு கோயிலை வச்சுதான் அரசியலும் பண்றானுங்க, கோயிலை வச்சுதான் ஊழலும் பண்றானுங்க. இந்த லட்சணத்துலதான் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த சங்கி பயலுங்க வந்து சொல்றானுங்க, அரசாங்கம் வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறையை வந்துட்டு கலைச்சிட்டு கோயில்களை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கோயில்கள்ல வரக்கூடிய வருமானம் வந்துட்டு முழுக்க முழுக்க இப்ப அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு அதனுடைய வரவு செலவு எல்லாமே வெளிப்படையா வெப்சைட்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுது. யார் வேணாலும் எப்ப வேணாலும் RTI மூலியமா தகவல் கேட்டு அந்த கோயிலுக்கு எவ்வளவு ஒன்றிய வருமானம் வருது எல்லாத்தையும் தெளிவா கேட்டுக்க முடியும். ஆனா இவனுங்க சொல்ற மாதிரி அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறையும் இந்த கோயில்களை விட்டு வெளியேறிச்சுனாக்கா இவனுங்க கொள்ளையடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே மாதிரிதான் 800 கோடி ரூபாய்க்கு செலவைக்கிறேன், 1000 கோடி ரூபாய்க்கு செலவைக்கிறேன்ட்டு எல்லா இடத்துலயும் மக்களுக்கு நாமத்தை போட்டு இவனுங்க சுரண்டி நக்கி தின்னுட்டு போயிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு வெறும் பட்டையா நாம மட்டும்தான் போட்டுட்டு இருப்பானுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பொன்மாணிக்க வேலு, அர்ஜுன் அண்ணன், அர்ஜுன் சம்பத்து போன்ற சில லுச்சானுங்கெல்லாம் வந்திருக்கானுங்க இல்லைங்களா, இவனுங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த வேலைகளை வந்துட்டு பாஜகவும் RSS பார்ப்பனிய சனாதனிகள் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இவனுங்களுக்கு என்ன நினைப்புனாக்கா கோயிலை வச்சுட்டு எவ்வளவு வேணா கொள்ளையடிச்சாலும் மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற அப்படின்ற நினைப்புலதான் இந்த வேலைகள்லாம் இவனுங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றது ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா அந்த ட்ரஸ்டோட நிதியில பல முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பல புகார்கள் வந்துட்டு எழுந்திருக்குது. இது வந்து தனியார் ட்ரஸ்ட் தான் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒவ்வொரு சாமானிய இந்துவும் பணம் கொடுத்துருக்குறாங்க.
மக்கள்கிட்ட பணம் வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படிங்குள்ள இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த முறைகேடுகள்லாம் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த பாஜக RSS கூட்டத்துடைய லட்சணங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்களுக்கே தெரிஞ்சு போயிடும். அதே போலதாங்க கல்வி நிலையங்கள்லயும் ஊழல், தேர்வு நடத்துறதுலயும் ஊழல், பாலம் கட்டினாலும் ஊழல், மருத்துவத்துறையில ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் ஊழல், நரேந்திரா எங்க போனாலுமே அங்கெல்லாம் ஊழல் நடக்குது. அதுதான் இவருடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துடைய லட்சணம் அப்படின்றது அரசியல் விமர்சகர்கள் சொல்ற கருத்தா இருக்குது. அதே சமயத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசுக்கு பெரும்பான்மைன்றது இப்ப இல்ல. அதனால கடந்த 10 ஆண்டுகள்ல இவர்கள் தான் தோன்றித்தனமாக செய்த முறைகேடுகள், ஊழல்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக இப்பொழுது வெளிவர ஆரம்பிக்குது. அதுலயும் குறிப்பா மகாராஷ்டிரால இப்ப இந்த 18,000 கோடி ரூபாய் வாஜ்பாய் பால ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதியில் வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு அடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே அந்தமான்ல கட்டப்பட்ட விமான நிலையம், குஜராத் மற்றும் பீகார்ல கட்டப்பட்ட பல பாலங்கள், அது மட்டும் இல்லாம இன்னும் பல இடங்கள்ல நரேந்திர அரசாங்கத்தால கட்டப்பட்ட பாலங்கள் மற்றும் கட்டடங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல சேதாரங்களை வந்து சந்திச்சிருக்குது, இடிபாடுகளை சந்திச்சிருக்குது, விரிசல்களை சந்திச்சிருக்குது. அதுவும் இதெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட சில மாதங்களே நடந்திருக்குது. இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் நரேந்திர ஆட்சியில தொடர்ந்து ஊழல்கள் வந்து நடக்குது. அதுல இந்த கட்டுமான பொருட்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலம் போன்ற சாமானிய மக்கள்கள் அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல இப்படி வந்து முறைகேடுகள், அவரோட உயிர்களை மதிக்காம அவரோட உயிர்களுக்கு பாதுகாப்புல இப்படி ஊழல்களை செய்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆத்திரமும் கிளம்பி இருக்குது. இந்த நிலைமையில தான் வர திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூட இருக்குது. எம்பிக்கள் பதவி ஏற்கப்படுவாங்க. அதற்கு பிறகு சபாநாயகர் தேர்வெல்லாம் முடிந்தது பிறகு எதிர்கட்சிகள் எல்லாருமே நரேந்திராவிட்ட இந்த ஊழல்கள் குறித்து கேள்விகளை சரமாரியை எழுப்ப போறாங்க. அதற்கு பதில் சொல்லாம நரேந்திராவால் தப்பிச்சு ஓடவே முடியாது. எதிர்கட்சிகளை வைக்கக்கூடிய அனைத்து கிடுக்கப்படிய கேள்விகளுக்கு நரேந்திரா இப்பொழுது கடந்த 10 ஆண்டுகளில் ஓடி ஒளிந்தது போல இப்பொழுது ஒளிய முடியாது. அப்படி அவர் ஓடி ஒளியணும்னு நினைச்சாலும் எதிர்கட்சிகள் விட்டுவிடக் கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே தன்னுடைய புகழ் வந்துட்டு வான் உச்சிக்கு உயர்ந்து இருக்கிறத நினைத்துக் கொண்டிருக்கிறாரு நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சியும். ஆனா அப்படி இல்லை, அவர்களுடைய போலி பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சிட்டு இருக்குது. ஊதி பெரிதாக்கப்பட்ட நரேந்திரான்ற பலூன் ஆகட்டும், பாஜக பலூன் ஆகட்டும், அது வந்து காற்று பிடுங்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிட்டு இருக்குது அப்படின்றது வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியுது. அதனால பாத்தீங்கன்னா தொடர்ந்து இனி நரேந்திர ஆட்சி காலத்துல நடக்கக்கூடிய ஊழல்கள், முறைகேடுகள் எல்லாமே தொடர்ந்து வெளிவந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒவ்வொன்றா வெளிவந்து நாமும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய